வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சம்பல் போட போகிறேன். என்ன சம்பல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காணிக்கீரை. இப்போ பாருங்கள், காணிக்கீரை சம்பல். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரில, நாங்கள் சொல்கிறது காணிக்கீரைன்னு. இதுதான் இன்றைக்கி சம்பல் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதாங்க காணிக்கீரை. இதுக்கு என்ன நான் சொல்கிறது காணிக்கீரை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு 5-6, பச்சை மிளகாய் ஒரு 3, தேங்காய் பூ, எலுமிச்சம்பழம், பிறகு உப்பு. வாங்க வெங்காயமெல்லாம் நறுக்கலாம், கீரையும் நறுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோ பார்க்கலாம். எல்லாம் நறுக்கியாச்சு. சம்பளம் சிறுக்கட்டலாம். பாருங்க, உப்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் பாதிக்காய், எலுமிச்சம்பழம் போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, கீரையும் போட்டாச்சு. பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் வெட்டி போட்டாச்சு. பாடு பாருங்கள், பச்சை மிளகா, தேங்காய் பூ, பச்சை மிளகாயும் போட்டாச்சு. போடு தேங்காய் பூ, தேங்காய் பூவும் போட்டாச்சு.
இப்போ கொஞ்சம் பிணைஞ்சிக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரணும். அப்போ தான் அந்த புளிப்பு, வெங்காயம், உரப்பு எல்லாம் கீரைக்கு பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பெசரி கொஞ்ச நேரம் வைக்கலாம். சம்பல் ரெடி. வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. நான் சாப்பிட போகிறேன் நண்பர்களே, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பாருங்கள், டின் மீன் குழம்பு, கோவா சுண்டல், காணிக்கிற சம்பல், கோவி சுண்டல். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.